श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராப்யாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. சாயியின் சகுண ரூப தர்ஷன ஆனந்தத்தினால் சுவாமிஜியின் மனது உருகிவிட்டது. கண்களில் நீர் நிரம்பியது. சுவாமிஜி மெய்ப்பொருளிலேயே லயித்து விட்டார். சாயி மகாத்மாவை கண்ணார கண்டு சோமதேவ சுவாமிக்கு பரம ஆனந்தமாயிற்று. அவரது ஆத்மாவிற்கு விஸ்ராந்தி கிடைத்து இங்கேயே இருந்து விடலாம் என்று தோன்றியது. தர்ஷன மாத்திரத்திலேயே ஆக்ஷேபனைகள், சந்தேகங்கள் மாயமாகி போனி போயின. புத்தி மௌனம் சாதித்தது. துவைத்த பாவம் விலகி போய் எங்கெங்கும் ஐக்கிய பாவம் உண்டானது. வார்த்தைகள் வெளிவராமல் வாய் மௌனம் சாதித்தது. கண் ரப்பைகள் அசையவில்லை. உள்ளும் புறமும் சைத்தன்யத்தை கிரகித்து மனது சாந்தி பெற்றது. கொடிகளை பார்த்து முதன் முதலில் பின் திரும்பினார். பிறகு பிரேமை பெருக்கில் உருகி போனார். அவரது சாத்வீக அஷ்ட பாவங்கள் பொங்கி எழுந்தன. பாபாவிடம் பிரேமையுடன் பின்னி பிணைந்து கொண்டு விட்டார். மனது முழுமையாக லயிக்கும் இடமே நம் நிஜமான ஸ்தானம் என்று தன் குரு சொன்ன வாக்கு சுவாமிஜிக்கு நினைவுக்கு வந்தது. அவருக்கு பிரேமை பொங்கி வந்து மெல்ல மெல்ல பாபாவின் முன்னால் நகர்ந்தார். சாயி மகாராஜ் தீவிர கோபத்துடன் வசவு மழை சொரிந்தார். அதனாலேயே சுவாமிக்கு சாயி மேல் பிரேமை இரண்டு மடங்காயிற்று. சாயி சமர்த்தனின் லீலை ஒப்பற்றது. வேகமாக நரசிம்ம அவதாரத்திற்கு ஒரு படி மேலே சென்று, நம் கபட நாடக நடத்தை நம்மிடமே இருக்கட்டும், போ, வீட்டிற்கு கிளம்பிப்போ, ஜாக்கிரதை, மீண்டும் இந்த மசூதிக்கு வந்தாயோ தெரியும். மசூதியின் மேல் கொடியை பறக்க விடுபவன் தர்ஷனம் எதற்கு?
அது மகான்களின் லட்சணமா என்ன? இங்கே ஒரு கணமும் இருக்கக்கூடாது என்று சொன்னார். பிறகு சுவாமி பயத்துடன் சபா மண்டபத்தில் பிரவேசித்தார். தூரத்திலிருந்து பாபாவை பார்த்து சுவாமிக்கு சும்மா இருக்க முடியவில்லை. தான் எண்ணின வாக்குகள் செவியில் பிரதித்வனித்தனவோ? இந்த மகாராஜ் அந்தர்ஞானி என்று சுவாமி தனக்குள்ளேயே லஜ்ஜையடைந்தார். இவர் எத்தகைய ஞானி, நான் எவ்வளவு அஞ்ஞானி! இவர் எத்தகைய நிர்மலமான அந்தகரணம் படைத்தவர், நான் எவ்வளவு விபரீதமாக யோசித்தேன். ஒருவரை அருகில் கூப்பிட்டுக் கொள்வது, மற்றவரை கரஸ்பர்சம் செய்வது, ஒருவருக்கு தைரியம் சொல்வது, மற்றவரை பிரேமையுடன் பார்ப்பது, ஒருவரை பார்த்து சிரிப்புடன் விசாரிப்பது, ஒருவர் உபாதையை நீக்க ஆறுதல் சொல்வது, மற்றொருவருக்கு விபூதி பிரசாதம் கொடுப்பது, இப்படியாக எல்லோரையும் நன்கு திருப்திப்படுத்துவார். அவர் எல்லோரிடமும் அப்படி நன்றாக நடக்க என்னிடம் மட்டும் கோபம் எதற்கு? இதெல்லாம் நான் இதுவரை சொன்ன வார்த்தைகளின் பிரபாவமோ என்னவோ என்று தோன்றுகிறது. அது அவர் கோபமல்ல, ஆனந்த தயாகமான அவர் போதனை என்று நினைத்தார். பிறகு சுவாமிஜி பாபா அருகில் ஓடோடி போய் சாயியின் கிருபையினால் நிர்மலமாகி அவர் சரணத்தில் சாஸ்வதமாக ஸ்திரப்பட்டார். சாயியின் பக்தி பிரபாவத்திற்கு இருக்கும் சக்தியானது துர்வாசனைகளை, மாத்சரியங்களை, போட்டி பொறாமைகளை நீக்கி சாந்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தைரியத்தையும் கொடுத்து பக்தர்களை பாக்கியவான்களாகச் செய்வது. இந்த சராச்சர சிருஷ்டி, அதாவது உயிருள்ள அசையாத சிருஷ்டி, கந்தர்வர்கள், யக்ஷர்கள், தேவர்கள், அசுரர்கள் இவர்களால் நிரம்பியிருக்கிறது. அப்படியே விஸ்வம் முழுவதையும் விஸ்வம்பரன் வியாபித்துள்ளான். ஆனாலும் அவன் ஒரு வடிவத்தை எடுத்து கொள்ளாவிடில் அல்லது எப்பொழுதும் நிர்விகாரனாக இருந்தால் ஒரே வடிவத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு கொஞ்சமாவது பயன்படாது. இதன் தாத்பரியம் என்னவென்றால், சாயி லீலா விக்கிரகத்தை தரித்து ஜனங்கள் நடத்தையை சரி செய்யாமல் போனால், துஷ்டர்கள் மற்றும் கெட்டவர்களின் நடவடிக்கையை கட்டுப்படுத்தாமல் போனால் மக்கள் மீது அவரது அனுகிரகம் எப்படி ஏற்படும்?
இங்கேயே இந்த அத்தியாயம் சமாப்தி செய்யும் பொழுது எனக்கு ஒரு விருத்தாந்தம் நினைவுக்கு வருகிறது. இது சாயியின் சத் உபதேசத்தின் ஒரு பொருத்தமான துணுக்கு. இதில் விஸ்வாசம் வைப்பவர்களுக்கு ஹிதம் உண்டாகும். விஷயம் மிகவும் சிறியதே, ஆனாலும் இதை நினைவு வைத்துக் கொள்பவர்களுக்கு சுபம் உண்டாகும். அக்காரணத்தினால் ஒரு கணம் அந்த கரணத்தை என் பக்கம் திருப்புங்கள் என்று ஸ்ரோதாக்களை வேண்டிக் கொள்கிறேன். ஒரு முறை பக்த மகல்சபதி நானா சாஹிப்பின் கூட மசூதியில் அமர்ந்து கொண்டிருக்கையில் நடந்த சமத்காரத்தை கேளுங்கள். சாயி சமர்த்தனின் தர்சனம் வேண்டி பீஜப்பூர் நிவாசியான தனவந்தனான ஒரு கிரகஸ்தன் குடும்ப சமேதனாக அங்கு வந்தான். அவன் கூட இருந்த கோஷா ஸ்திரீகளை பார்த்து நானா மனதில் சங்கோசத்துடன் வந்தவர்களுக்கு சங்கடமாகாமல் அங்கிருந்து எழுந்து புறப்பட வேண்டும் என்று எண்ணினார். நானா எழுந்திருக்கும் பொழுது பாபா அவரை சமாதானப்படுத்தி, வருபவர்கள் மேலே வருவார்கள், நீ நிச்சிந்தையாக உட்கார் என்றார். இதனிடையில் அந்த கிரகஸ்தனிடம், தர்ஷனத்திற்கு வந்திருக்கிறார், நீயும் கூட வா, ஒன்றும் பரவாயில்லை என்று பாபா சூசனை செய்ததால் அவர்கள் மேலே வந்து சாயியை நமஸ்கரித்தார்கள். அவர்களில் ஒரு ஸ்திரீ குனிந்து பாபாவை நமஸ்கரிக்கும் பொழுது அவளது முகத்தின் திரை முழுவதும் நழுவியது. அவளது அசாதாரண சௌந்தரியத்தை பார்த்து நானா சாஹிப் மோகிதன் ஆனார். எல்லோர் எதிரிலும் பார்ப்பது மரியாதை இல்லை. பார்க்காமல் மனது சமாதானம் அடையாது. என்ன செய்வது? மனதை நிகிரகித்து கொள்ள முடியாமல் போனார். ரொம்ப லஜ்ஜையுடன் குறுகி போவது போல் முகத்தை மேலே தூக்க முடியாமல் போனார். அவரது திருஷ்டி சஞ்சலமாகி ஓரிடத்தில் நிற்கவில்லை. பாக்கு வெட்டியில் சிக்கியது போலாயிற்று. நானாவின் இந்த அந்தரங்க ஸ்திதியை சர்வாந்தர்யாமியான சாயிபாபா கிரகித்து கொண்டார். பேசினால் பேச்சை அர்த்தம் செய்து கொள்ள வல்லவரே ஒழிய மற்றவர்களுக்கு அது எப்படி அனுபவமாகும்? நானாவின் இவ்வித சஞ்சல மனோபாவத்தை பாபா தெரிந்து கொண்டு அவரை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர என்ன உபதேசம் செய்தார் என்று கேளுங்கள். நானா, எதற்கு மனதில் கலவரப்படுகிறாய்? இந்திரியங்கள் அவைகள் தர்மத்தை ஆசரிப்பதில் ஏதும் தவறில்லை. யாரும் அதை குறை தடை சொல்லக்கூடாது. பிரம்மதேவன் படைத்த சிருஷ்டியின் கௌசல்யத்தை, அதாவது படைப்பு திறனை நாம் கிரகிக்காவிடில் அதில் உள்ள சௌந்தரியம் வீணாகி போய்விடும். அப்படியே எல்லாம் ஒன்றேயாகி சரியாக சேர்ந்துவிடும். முன்கதவு திறந்திருந்தால் பின்கதவு வழியாக ஏன் போக வேண்டும்? பரிசுத்தமான மனது இருந்தால் ஏது கஷ்டங்களும் இருக்காது. மனதில் கெட்ட பாவங்கள் இல்லாதிருந்தால் யாரிடமிருந்தும் மறைத்து கொள்வது எதற்கு? கண் பார்க்கும் செயல் செய்கிறது, மீண்டும் சங்கோசம் எதற்கு என்று சொன்னார். அங்கே மாதவ்ராவ் இருந்தார். ஏற்கனவே அவருக்கு அறியும் ஆவல் கொண்ட ஸ்வபாவம். தன் ஆவலை தீர்த்து கொள்ள நானாவை பாபாவின் வார்த்தைகளின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். இப்பொழுது காத்திரு, ஊருக்கு போகும் வழியில் பாபாவின் வாக்கிற்கு அர்த்தம் சொல்வேன் என்று நானா சொன்னார். க்ஷேம குச்சல வார்த்தைகள் எல்லாம் முடிந்த பிறகு நானா சாயி சமர்த்தனுக்கு அபிவந்தனை செய்து தன் இருப்பிடம் புறப்பட்டார். அவருடன் மாதவ்ராவும் போய், நானா, எல்லாம் ஒன்றாகி, அதாவது சரியாகி சேருவது என்ற பாபாவின் வார்த்தைகளுக்கு ஸ்பஷ்டமாக அர்த்தம் சொல்லவும் என்று கேட்டார். அவருக்கு பதில் கொடுக்க நானாவின் மனது ஒப்பவில்லை. அக்காரணத்தால் அவர் செய்த விஷயத்தை மறைக்க முயற்சி செய்தார். அதிலிருந்து மாதவ்ராவிற்கு மற்றும் அதிகம் சந்தேகம் உண்டானது. அது என்ன என்று தெரிந்து கொள்ளும் வரை மாதவ்ராவின் மனது அமைதியாக இருக்காது. அவர் அப்படி பலவந்தம் செய்ததால் நானா தன் மனதை திறந்து நடந்த விஷயமெல்லாம் சொல்லி அவரது சந்தேகத்தை நீக்கினார். நிஜமாகவே பாபா எவ்வளவு சாமர்த்தியசாலி! யாருடைய திருஷ்டி எங்கே வீழ்ந்தாலும் அவர் தானே அந்த கரண சாட்சியானதால் எல்லாம் அவருக்கு பிரத்யக்ஷமே. இவ்வித சின்னதான ஆச்சரியகரமான விஷயத்தை கேட்டால் ஸ்ரோதாக்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இதில் உள்ள மர்மம் பொதித்த அர்த்தத்தை கவனித்தால் அத்தியந்த அமூல்ய காம்பீரியம் கிடைக்கும். மனது ஏற்கனவே சஞ்சல ஸ்வபாவம் உள்ளது. இதை இஷ்டம் போல அலையவிடக்கூடாது. இந்திரியங்கள் கலவரம் கொண்டாலும் ஷரீரம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. விஷய போகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடாது. மெல்ல மெல்ல அபியாசம் செய்தால் அமைதியின்மை நீங்கும். இந்திரியங்களுக்கு அடிமையாக கூடாது. அவைகளை அடக்கி ஒடுக்கி வைக்கக்கூடாது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து அவைகளை ஜாக்கிரதையாக கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். ரூபம் திருஷ்டியின் விஷயம். வஸ்துவின் சௌந்தரியத்தை நிர்பயமாக பார்க்கலாம். அங்கு லஜ்ஜைப்பட என்ன இருக்கிறது? துர்புத்திக்கு இடம் கொடுக்க கூடாது, அவ்வளவே. மனத்தை வாசனாரகிதமாக செய்து பரமேஸ்வரனின் சிருஷ்டியை காணுங்கள். அப்பொழுது விஷய போகங்களை மறந்து போய் இந்திரியங்கள் சகஜமாக கட்டுப்பாட்டில் வரும்.
ரதத்தை விரும்பிய பாதையில் கொண்டு போவதற்கு சாரதி மூல காரணமாகி இருப்பது போல் புத்தி இந்திரியங்களை அதன் வசத்தில் வைத்துக்கொண்டு சாமர்த்தியமாக காப்பாற்றுகிறது. தேரோட்டி ரதத்தை பிடியில் வைப்பான். அவ்விதமே புத்தி இந்திரியங்களை தமனம் செய்து ஷரீரத்தை தன்னிஷ்டம் போல நடக்க விடாமல் மனதின் சஞ்சலத்தை பிடியில் வைக்கிறது. ஷரீரம், இந்திரியங்கள், மனது இவைகள் சேர்ந்த ஜீவி தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்களை அனுபவித்து முடித்தவுடன் பரமேஸ்வர பிராப்தி அடைகிறான். புத்தியின் சாமர்த்தியம் அத்தகையது. கண் முதலிய இந்திரிய கூட்டத்தை குதிரைகள் என்றும் ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்ஷம் ஆகிய விஷயங்களை நரகத்திற்கு கூட்டிச் செல்லும் மார்க்கங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். விஷய அபிலாஷை எவ்வளவு கொஞ்சம் இருந்தாலும் அது பாரமார்த்திக சுகத்தை நாசம் செய்வது. விஷயங்களை அனுபவிக்கும் சிறிதளவு ஆசை கூட ஆன்மீக ஆனந்தத்தை அடைய தடையாக இருக்கும். அதனால் அதை முற்றிலும் துறந்து விடுங்கள். அப்பொழுதுதான் மோட்ச பிராப்தி. வெளிப்படையாக இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்தாலும் மனதில் விஷயங்கள் மேல் பற்றிருந்தால் ஜனன மரணங்கள் முடிவடையாது. விஷயங்கள் அத்தியந்த அபாயகரமானவை. விவேகமுள்ள சாரதி லபித்தால் கடிவாளத்தை சுலபமாக கையில் பிடித்து இந்திரியங்கள் என்ற குதிரைகளை கனவிலும் கூட கெட்ட வழியில் போக விடமாட்டான். மனது சாந்தி படைத்து கட்டுப்பாடு உடையவனும் சாமர்த்தியசாலியும் புத்திமானுமான சாரதி பாக்ய வசத்தினால் கிடைத்தால் இன்னும் விஷ்ணு பதம் எவ்வளவு தூரம்? அதுவே பரபிரம்ம பதம். அதற்கு இன்னொரு பெயர் வாசுதேவன். அதுவே மிகச்சிறந்த பரமபதம், பராத்பரனின் பரமதாமம். இந்த அத்தியாயம் முடிந்தது. இதைவிட மதுரமானது வரும் அத்தியாயம். சத் பக்தர்களின் மனத்தை பிரமிக்க வைப்பது. முறையாக கேளுங்கள். கடைசியில் ஜகத் பாலகனின் சரணங்களிலும் புத்தியை பிரேரணை செய்விக்கும் சத்குருவின் சரணங்களிலும் ஹேமாத் பந்த் நன்றியுடன் சிரசை அர்ப்பணம் செய்கிறான். ஸ்வஸ்தி ஸ்ரீ சாது சஜ்ஜனங்களால் பிரேரணை செய்யப்பட்ட பக்த ஹேமாத் பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சமர்த்த சத் சரிதையில் சாது பரீட்சணம் மனோநிகிரகம் என்ற நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சம்பூர்ணம். ஸ்ரீ சத்குரு சாயி நாதார்ப்பணமஸ்து. சுபம் உண்டாகட்டும். சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஐம்பதாவது அத்தியாயத்தை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj की जय.